பெருசா வருதா?
இப்ப எடுத்ததுல பெருசு. ஐயோ, எனக்கு வர மாட்டேங்குது. Welcome to KUTTUS vlog. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல் வீடியோ ஒன்று எடுக்கிறோம். அதுவும் நம்ம வந்து இந்த ராசவள்ளி கிழங்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போறோம். வேற என்னென்ன பண்றோம் அப்படின்ட்டு இந்த ஃபுல் வீடியோல பாருங்க. இங்க பாருங்க,
ரியான் என்ன வேடிக்கை?
என்ன வாங்குறீங்க ரியா?
ஆ இதோ பாருங்க ரியான், கிழங்கு பாருங்க. இதோ பாருங்க கிழங்கு பாருங்க. ஏதோ ராசவள்ளி கிழங்கு.
ஓரளவு ஓகே.
இதான் ராசவள்ளி கிழங்கு. கட்டிங்க பாரு, தாத்தா எடுத்து கொடுப்பாரு கையில.
ம் பெருசா இருக்குது. ரொம்ப பெருசு இல்ல, ஓரளவு.
ம்
ம் வைங்க வைங்க கூட இல்ல.
பாருங்க ரியான், பாப்போம் கிழங்கு எவ்வளோ பெருசுன்னு.
மூணாவது வருஷம் படம் எடுக்கிறீங்க.
ஆனா மொத வருஷம் வந்து உங்க சேனல்ல போட்டோம்.
மூணாவது, ஆமா மூணாவது வருஷம்
அதுக்கப்புறம் போட்டோமா? போடல. ஒரு தடவை தான் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்ல. உங்க சேனல்ல ஒரே ஒரு தடவை போட்டிருக்கோம்.
போட்டேன். அதுக்கப்புறம் அதை நான் இந்த மாதிரி தான் போடுறது இல்லைல்ல.
நான் electrical content போடுறதுனால போடல.
Content full and full electrical content போடுறதுனால இந்த மாதிரி போடுறது இல்லை. பாருங்க ரியான்,
ஆனா அந்த தடவை எடுத்த ஹார்வெஸ்ட் நல்லா இருந்துச்சு.
அதில் அவ்வளோதான் இப்போ வேற இல்லை நினைக்கிறேன் அதில் எனக்கு தெரிஞ்சு.
ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எடுத்தப்போ வந்த கிழங்கு மாதிரி அப்புறம் வரல. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ அப்போ நிறைய கிழங்கு வந்துச்சு.
ஆ வாசனை வருதா? அது என்ன கலர்ல இருக்கு பாரு குட்டி.
ம் தா அப்ப அது லேசா இதாயிடுச்சு மேல. சின்னதுதான், பெருசுலாம் இல்ல, ஓரளவு தான்.
அது காட்டுங்க கிழங்கு என் கையில. என்னங்க ரியான்,
ரியான் கூட இல்லை வைங்க. ம்
பெருசா வருதா?
இப்ப எடுத்ததுல பெருசு. ம் ரியான் இதோ வச்சுட்டாங்க, எடுங்க எடுங்க.
ரியான் நிக்க பாருங்க, கையில தூக்கி காட்டுங்க ரியான்.
பாத்து பாத்து. ஆ
தூக்கி அங்கால வைங்க.
ரியான் நீங்களே வாங்க, கூடைய தூக்கணும்.
இல்ல பெரிய வந்துச்சா இல்ல பெருசா வருமா?
இதுலயா பெருசா தான் வரும்.
பெருசா வருமா சின்னதா வருமா? ஒரு அளவு தான்.
சின்ன
பெருசா இருந்துச்சு. வீடியோங்க வீடியோ.
ஆ எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. வீடியோ எடுங்க வீடியோ. ம் ம்
ம்.
ஓ, ராசவல்லி கிழங்கு என்ன கலர்ல இருக்கு பாருங்க, நல்லா பீட்ரூட் கலர்ல இருக்கு.
ஒரு மாதிரி
ஆனா உங்க அம்மா அதெல்லாம் சீவிடுவாங்க. அந்த இதெல்லாம் சீவிட்டு உள்ள இதை மட்டும்தான் இருப்பாங்க. இதோட சீவினா தான் அந்த கட்டும் கலரை.
என்னது
நாலு வருஷம் ஆயிடுச்சு. அரச மரம்.
அது சைடு.
கல்யாணத்துக்கு வச்சதாமா அது?
ஆமா,
ஆ
கல்யாணத்துக்கு வச்ச மரம் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு பாருங்க.
ஃபோர் இயர்ஸ் ஆச்சுல்ல.
ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
பூவரசம் எல்லார் மேரேஜுக்கும் வைப்பாங்க. ஆஹ் அக்கா மேரேஜுக்கு அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க மடுவங்கரையில.
ம் ஏன்னு பார்த்து.
நம்ம இங்க கொண்டு வந்து வச்சோம். ஆனா அவங்களது கூட இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
நம்மளது மட்டும் தான் இப்ப இருக்கு. பாப்போம் எத்தனை வருஷத்துக்கு இருக்கு.
இதுல ஒரு கிழங்கு இருக்கு பாருங்க.
உமாக்கு அது வீடு கட்டினாங்கல்ல,
சந்திரா மாமி இந்த கல்யாண வீட்டுக்கு முழுமுருக்க முறை நான் தான் வச்சேன். பெரிய மரமா வளர்ந்துருந்துச்சு
முள் முருங்கா கல்யாண முருங்கா.
கல்யாண முருங்கை.
இது கிழங்கு வெளியிலேயே வந்திருக்கு பாருங்க, தெரியுதா? இது வெளில வந்துருக்கு பாருங்க.
இங்க சின்ன முடியும்.
இது எவ்வளவு பசங்க வாங்க,
அது அவங்க வீடு கட்டுறேன்ட்டு மரம் எல்லாம் எடுத்துட்டாங்க.
எவ்வளவு குட்டி. இந்த கிழங்கு பாருப்பா. ரியான் இங்கே வருங்க, எவ்வளவு பெரிய கிழங்குங்க இது.
இருக்கா என்னன்னு தெரியல. இப்ப இங்கதான் இருக்கு.
இங்கே இருங்க ரியான். சின்னது தான் இதுல கொஞ்சம்.
ஏய், ஆனா எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் டைமோட இன்னைக்கு பரவாயில்ல. போன தடவை ரொம்ப கம்மியா வந்த மாதிரி ஞாபகம்.
ஏ போன முறை இருபத்தஞ்சு கிலோ.
ஆ?
இருபத்தஞ்சு கிலோ வராது.
ஆ ஆ நீ சொல்லுவ, நீ
ஆமா.
கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
என்னென்னலாம் சொல்லுவ.
அன்னைக்கு அம்மாச்சிக்கே ஒரு ஒன்றரை கிலோ வர பறிச்சு மேல ஆ கீழே பறிக்கையில மேல கொடியில இருந்தது.
இது இங்க இங்க இருந்தா உம்
மேலே கூட அங்க இருக்கும் ஒன்று ரெண்டு கொடி இல்லை.
என்னப்பா?
நம்ம போன வருஷம் வெயிலுக்கு பேசிட்டு இருந்தோம் ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ
இங்க எலுமிச்சை மரம் இருக்கு, அடுத்த வருஷம் வந்து நல்லா இதுல காய் காய்ச்சதுன்னா இந்த ஜூஸ் எல்லாம் போட்டு.
ஆ ஆக்சுவலா இது வந்து என்ன செடின்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
ரியான் ஆஹா, அம்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்கும்.
இது இது இருக்குல்ல, இது இந்த கொடி, இந்த இலை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு மூலிகை இலை.
ஆ
என்னது?
உங்க
இதெல்லாம் இதுக்கு வந்து அதிகம் தண்ணி இல்லை, பழம் பண்ண இல்லை.
ம் இங்க பாருங்க ரியான், தாங்க.
ஆ காலில் போட்டுருவீங்க.
ம் கொண்டு போங்கடி குட்டு. அங்க ஒண்ணு இருக்கு சின்னது, இப்பதான் வந்திருக்கு.
இது நான் வச்சது. இது இது வந்து இல்ல இல்ல இது காட்டுங்களா செடியை?
திருப்பி வைக்கலாம்.
அங்க காட்டி விடுறது
இது ஆக்சுவலா நான் தான் வச்சேன், ஒரு சின்ன ஒரு இதுல போட்டு வச்சது.
பராமரிப்பு இல்லாம போச்சு.
இதான் நான் சொல்லிக்கிறேன். சின்னதா இருக்கு பாருங்க.
இப்பதான் வேர் இருக்கு.
ஆ இப்பதான் வேர்.
வைங்க, இது ஓரமா வைப்போம்.
நீங்க யாரும் நட்டு வச்சீங்கன்னா வரும்.
சின்ன கத்தி எடுத்தா
சாரி சாரி சாரி, நல்ல பெரிய கிழங்கு.
மண்ணெல்லாம் தெரிக்குது.
அதனால தான் நான் பக்கத்துல போடல, தெரியுதா உங்களுக்கு?
உம்
பக்கத்துல போட்டிருந்தேன்னா இது அடி வந்துருக்கும். ஒரு கிலோ வராதுப்பா அந்த ஒரு கிழங்கு. காட்டுங்க. ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோவாவது இருக்குமா?
அவன் தூக்குறானா?
பார்த்து
ம்
கண்ணெல்லாம் வெயில் வீசுது.
ம் ம் மழை பெஞ்சா மண்ணெல்லாம் வீட்டுக்கு போயிடுமா?
அதோட கலர் பாருங்க. இது எப்படி இருக்குன்னு. இது கஞ்சி செஞ்சு தான் சாப்பிடணும். என்ன கலர்ல சார்
அப்ப ஒரு அளவு ஒரு ஆறுக்கு ஆறு இருந்தா கூட அதுல வச்சா வரும். நல்லா மண் இருக்கணும், மெயின்டைன் பண்ணா வந்துரும்.
இங்கே வாங்க, இதுக்குள்ள நிக்காதீங்க.
சேர் எடுத்துட்டு வரணுமா? எதுக்கு?
இந்த கிழங்கு வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். இது என்ன, இதுல என்ன மருத்துவ குணம் இருக்குமா?
ம்
நரம்போலுக்கு அவ்வளவும் சத்து.
ம் சேர் அங்க உள்ள இருக்கு.
யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்து உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் சாப்பிட்டா நோய் இது நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் கேன்சர் வராது.
ஆன்டிபயோட்டிக், கேன்சர், இது கேன்சர்
யாழ்ப்பாணத்துல எங்களுக்கு இது ஒரு முக்கியமான பிடிச்சமான சாப்பாடுன்றபடியா அங்கேருந்து ஃப்ளைட்டில் கொண்டு வந்து இங்கே உற்பத்தி பண்ணி பத்து பதினஞ்சு வருஷமா எடுத்துட்டு இருக்கிறோம்.
வச்சு. ஆமா, நமக்கு தெரிஞ்சே இப்ப லாஸ்ட் மூணு வருஷமா எடுத்துட்டு இருக்கோம்ல.
ஆமா, இந்த மரம் இருக்கும்பா. இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்பா. இருக்கும், மேல இருக்கும்பா. ஓகே, அதாவது என்னோட நண்பர்கள் இந்த வீடியோவை யாராவது பாக்குறீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சேனல்லையும் வந்து நானும் வருவேன் பார்த்து. இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன மினி லாக் வந்து நம்ம சேனல்லையும் வரும், அதாவது KUTTUS vlogலயும் வரும். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.
இது vlogging channel, அது எலக்ட்ரிக்கல் சேனல்.